முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இந்த சஷ்டியில் உன்னிடம் ஒன்று சொல்லவே இந்த முருக பெருமான் காத்திருக்கின்றேன். நான் சொல்வதை நிகரித்து விடாதே, 4 நிமிடம் மட்டும் கேள். இப்போது உன்னுடைய வாழ்க்கை பாதி வாழ்க்கையை பாசத்துக்கே தேடி முடிவடைந்து விடுகின்றது. மீதம் வாழ்க்கையோ பாசம் வைத்து அழிவதில் தொடைகிறது. நான் சொல்வது புரிகின்றதா? நிச்சயமாக விரைவில் இந்த நிலைகள் மாறும். நீ விரும்பிய சொந்தங்கள் உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில் வசந்தம் வந்து சேரும். கலங்காதே. ஏனென்றால் உன்னை நான் பாதுகாப்பேன். அது தெரியாமல் நீயோ கவலைப்பட்டு கொண்டு உன்னால் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை விட்டு விலகிய உறவு, விரும்பிய உறவு உன் உண்மையான அன்பினை புரிந்து கொண்டு அறிந்து உன்னிடமே வந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இனி நீ மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகின்றாய். இந்த பிரபஞ்சத்தில் உயிரே நிரந்தரமே இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது முற்றிலும் தவறு. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக என் பிள்ளை குழப்பக்கூடாது. பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை. பாசமும் நேசமும் யாருக்குமே நிரந்தரமில்லை. எதற்காகவும் எப்போதும் அதை நினைத்து நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. உறவுகள் உன்னோடு இருக்கும்போது கடவுளின் அன்பு உன்னோடு இருக்கிறது என்றுதான் அர்த்தம். தன்னந்தனியாக இருக்கும்போது முருகா முருகா என்று உன்னோடு இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். சில நேரங்களில் யாரும் அடிக்கும் போது கூட வலிப்பதில்லை. சில உறவுகள் உன் மீது கொண்ட அன்பு அவர்களை நடிக்கும் போதுதான் வலிக்கின்றது. மனம் வலிக்கின்றது. கிடைக்கும் கிடைக்காது, நடக்கும் நடக்காத விஷயங்கள் எல்லாம் நடுவில்தான் உன் வாழ்க்கையில் தேடல் எதிர்நோக்கி இருக்கும். நீ ஆசைப்பட்ட விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு திருப்தியை கொடுக்கும். நடக்காத விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். புரிகின்றதா? ஆகவே இந்த உலகத்தில் இந்த முருகப்பெருமானை விட உண்மையான உறவுகள் வேறு யாரும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள். அதற்காகத்தானே சில பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்திருக்கின்றேன். உனக்கான நேரம் வெகு தொலைவில் இல்லை. உன் சொந்தம் எல்லோரும் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். அவர்களை தக்க வைத்துக்கொள். அப்படி இருக்கும்போது உன் மனதில் உள்ள ஏக்கங்கள் தவிர்ப்பதையும் நான் அறியாமல் இருப்பேனா? உன் மன வலிமை சோதிப்பதற்காக எல்லா நிகழ்வுகளும் உனக்கு அடுத்தடுத்து நடக்கின்றன. அவைகள் மெல்ல மெல்ல தாங்கி இன்று தனக்கு வழியில்லாமல் சோர்ந்து போயிருக்கின்றது. உன்னை எப்படி கைவிடுவேன்? எல்லாம் சுகமாகிவிடும் என்று சொல்கிறார்கள் முருகன். ஆனால் இப்படியே இருப்பது போலதான் நான் எல்லா மனிதர்களும் நேர்மறை எதிர்மறை என இரு காலங்கள் என இரண்டு காலங்கள் சூழலும் புரிகின்றதா? நேர்மறை காலத்திலோ என் உதவி எளிதில் கிடைத்துவிடும் எனக்கு. அதே நேரத்தில் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில் தான் இருக்கும், என் பார்வையில் தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாயை உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் மனதில் நான் சிம்மாசனத்தோடு அமர்ந்துள்ள இருந்துள்ளேன். எதிர்மறை காலங்களும் உன் எதிர்மறை எண்ணங்களோடும் நான் உன்னை விடுவிக்க வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கின்றேன். அமைதியான நிலையில் இருக்கும்போது என் பிள்ளையான உன்னை விடுவிக்க அத்தனை ரூபங்களும் எடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் எல்லாவற்றிலிருந்தும் நீ விடுதலை பெறுவாய். இதனை சோதனை காலத்திற்கு முருகன் என்னோடு இருக்கின்றார் என்ற உறுதியான நம்பிக்கையில் என்னை நோக்கி இரு கரங்களையும் ஏந்தி நிற்கின்றாய். முருகா என்று ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. என் பார்வை என்று என் மீது இருக்கின்றது. அதே நேரத்தில் என் கருணை எப்போதும் உன் மீது பொழியும். என்னை நோக்கி எதிர்பார்ப்பதோடு ஏந்திய உன் கரங்களில் என் ஆசீர்வாதங்களை கொண்டு நிச்சயமாக நிறைக்கப் போகின்றேன். உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் பலிக்க செய்ய போகின்றேன். நிச்சயமாக உன் மனதில் இருந்த அத்தனையும் எதிர்மறையான எண்ணங்கள் போகும் நேரம் வந்துவிட்டது. இத்தனை துயரங்களுக்கு நடுவில் எதையும் காட்டிக்கொள்ளாதே. உன் நல்ல குணம் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை அல்லவா? உன் மனம் தேடும் ஒன்றை உன் கைகளில் வந்து சேர்க்கப் போகின்றேன். இனி நீ வருந்தி ஏங்கியது எல்லாம் போதும். உன் மனம் தேடும் உறவை உன் கரங்களில் சேர்க்கப் போகின்றேன். விரைவில் நீ சந்தோஷத்தில் மூழ்கப் போகின்றாய். ஆனந்தத்தில் விரைவில் எனக்கு நன்றி கூற ஓடோடி வந்து விடுவாய். நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலை கொலைய செய்துள்ளது. அப்படித்தானே? உன் முகத்தில் ஒரு கலவரம்தான். இந்த நிலையில் இருந்து மீண்டு வர முடியாதா என்று பயப்படுகின்றாய். முருகா என்னை இதே நிலையில் வைத்து விடுவாயோ என்ற பயமும் உனக்கு தொட்டு கொண்டது. உன் முகமும் பார்க்கும்போது எனக்கு நன்றாக தெரிகின்றது. நீ படும் துயரத்தை இந்த முருகபெருமான் அறிய மாட்டேனா? அப்போ ஏன் தீர்வுகளை இன்னும் தரவில்லை என்று கேட்கின்றாய். முருக தீர்வினை உருவாக்கத்தான் உன்னிடம் நானே வந்து வந்துள்ளேன். ஒரே ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றி சக்தி எனக்கு இருக்கின்றது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கின்றது. நான் கொடுக்கும்போது தீர்வு நிரந்தரமானது ஒன்று மட்டுமல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதை எல்லாம் தான் நான் உனக்கு கூறுவேன். உனக்கு கூறியதை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிச்சயமாக பலிக்கத்தானே இருந்தது. ஆனால் அதற்கான கால நேரம் வரும் வரை நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் அல்லவா? உன் கண்ணீருக்கும் பிரார்த்தனைகளுக்கும் ஒருபோதும் வீணாகாது. புரிகின்றதா? கண்டிப்பாக அனைத்தும் இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தோடு நிகழும். இதில் எந்த ஐயமும் வேண்டாம், பயமும் வேண்டாம். மிக விரைவில் அந்த காலம் நெருங்கிவிட்டது. உனக்கான பிரச்சனைகளை என் பிள்ளை குறித்து பார்த்து பார்த்து பயந்து விடக்கூடாது. ஆனாலும் சில சமயங்களில் உன் மனம் உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்றாய். ஓரிடத்தில் நீ அவமானப்பட்டால் அந்த இடத்தை விட்டு நிரந்தரமாக விலகிவிடு என்று பல முறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். என்ன செய்ய போகிறோம் என்று இப்போது கலங்கி நிற்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் நிச்சயமாக கால நேரம் விரைவில் மாறுதல் ஏற்படும். உன் மனம் தெளிவு பெறும் நேரம் வந்து விட்டது. கால நேரம் உனக்கு எவ்வளவு துயரங்களை கொடுத்தாலும் சற்று இளைப்பாற உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீ காத்திரு, எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. இந்த முருகப்பெருமான் உன்னை கைவிட்டு விடுவேன் என்று மறந்து விடாதே. எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு யார் இருக்கின்றார்கள்? கரம் குவித்து முருகா முருகா என்றால் ஓடோடி வந்து உதவி புரிய நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களில் நல்லது நடக்கப் போகின்றது. அதுவும் நன்மையாகவே நடக்கப் போகின்றது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருக பெருமான் உனக்கானது நல்லதாகத்தான் நடப்பதற்கு ஆசிர்வதிக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. ஏன் கவலை? என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் கிடைத்துவிட்டால் இந்த உலகில் உள்ள அனைத்து கடவுளின் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைத்தது போன்று உணர்வாய். சோர்ந்து போன வாழ்க்கையும் சோதனைகளையும் உன்னை சூழ்ந்தே இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை யாரும் அசைத்து கூட பார்க்க முடியாது, சாய்த்து விட முடியாது. உன் தன்னம்பிக்கையில்தான் இருக்கின்றேன். நீ எதையும் சாதிக்க பிறந்த குழந்தை அல்லவா? நீ பல்வேறு எண்ணங்களால் நீ துவண்டு விடுகிறாய். உன்னை ஒருபோதும் தளர விட மாட்டேன். எப்போதும் என்னை நீ நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் ஏன் கைவிடப் போகின்றேன்? முருகா முருகா என்று சொல்லி நீ எந்த நேரத்திலும் முருகன் நான் இருக்கின்றேன், முருகா என்னை பார்த்து கொள்ளுங்கள் என்று என்னை சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றாய். என்னை அழைத்து கொண்டுதானே இருக்கின்றாய். உன் இல்லத்திலும் உன் நாவிலும் நான் எப்போதும் தானே இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளையை நான் விட்டு விடுவேனா? உனக்கான சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், ஆனால் நான் விட்டு விட மாட்டேன். உன்னோடு நான் இருந்து உனக்கான ஆசிகளை வழங்கி கொண்டுதான் இருப்பேன். உன் வாழ்க்கையை கூட சில இப்படி நல்ல நாளை சோதிக்கிறார்கள் என்று நீ வேதனைப்படக்கூடாது. கடைசி நிமிடம் கூட சில அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நான் நிகழ்த்தி காட்டு கொண்டுதான் இருப்பேன். உன் பல மகிழ்ச்சி தருணங்களை நான் நினைத்து பார். மகிழ்ச்சியான தருணங்களை நினைத்து அந்த தருணத்தில் உனக்கானது எவ்வளவு நல்லது நடந்திருக்கிறது என்று நீ நினைத்தால் உன் மனம் குளிர்ந்து போகும். கெட்டதை நினைத்து பார்க்க கூடாது, பிரச்சனைகளையும் நினைத்து பார்க்க கூடாது. அது நிகழ்ந்தது நடந்தது, அதை அப்படியே மனதிலிருந்து எடுத்து தூக்கி எறிந்துவிடு. அதையே மனதிற்குள் தேக்கி வைத்து இருந்தால் உன் மனம் நொந்து விடுவாய். என் பிள்ளை, உன்னால் எதுவும் நல்லதொரு சிந்தனைகள் வராமல் என் பிள்ளை நீ பார்த்து கொள்ள வேண்டும். இந்த முருகப்பெருமான் சொல்லதை இப்போது கேள். கண்டிப்பாக உன் தேவைகள் எல்லாம் நிச்சயமாக பூர்த்தி செய்யப்படுவேன்.